ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ரைஸே ஆட் பண்ணலாங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கிறிஸ்பாக இருக்கும் தோசை. டொமினோஸ் ஸ்பெஷலாக சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். உளுத்தம்பருப்பு ஒரு அழகு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பச்சை பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு அழக்கை ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை பருப்பு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு சன்னா ஆட் பண்ண போகிறோம். கருப்பு சன்னா எடுத்திருக்கேன், அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு அழகு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பருப்பையுமே ஊற வைக்க போகிறோம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறட்டும். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஊறட்டும். குடிக்கிற தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாவு அரைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ வாஷ் பண்ண உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த டைமில் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஊறட்டும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர் நல்லா ஊறி இருக்கட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ தனியாக எடுத்துடலாம். மிக்சியில் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு வெந்தயத்தையும் அரைக்கலாம். நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பருப்பு அரைக்க போகிறோம். பச்சை பருப்பு சன்னா மிக்சியில் அரைக்கலாம். தண்ணி லைட்டாக ஆட் பண்ணுங்கள், ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். அரைச்சதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக அரைச்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. ரெண்டு பிளெண்ட் ஆகணும். இப்போ புளிக்க வைக்கணும். ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர் நல்லா புளிக்கட்டும். இந்த மாதிரி உப்பி வரும். இப்போ மாவு கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம தோசை இட்லி சுட வேண்டியதுதான். இப்போ நான் தோசை சுட போகிறேன். கல் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தோசை நல்லா சுட்டுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.